ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.3 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஒன்பதாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? படத்தில் குழு எஃப்ஐ மற்றும் ஜிஐயின் மையப்புள்ளி ஹெச் எனில் முக்கோணம் எஃப்ஜிஹெச் சர்வசமம் முக்கோணம் எஃப்ஹெச்ஐ என நிறுவுகன்னு சொல்கிறாங்க. அப்போ எஃப்ஐக்கும் ஜிஐக்கு எஃப்ஐ ஜிஐக்கு சென்டர் பகுதி ஹெச்ன்னு சொல்கிறாங்க. அப்போ இது சர்வசமம் நம்ம நிறுவனம். அப்போது எஃப்ஜியும் எஃப்ஐ சமம். அப்போ பாருங்கள், முக்கோணம் எஃப்ஜிஹெச் மற்றும் முக்கோணம் எஃப்ஹெச்ஐ. அப்போது இது எஃப்ஜி எஃப்ஐ சமம். அப்போது எஃப்ஜி எஃப்ஐ சமம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சும் ஹெச்ஐயும் சமம். ஜிஹெச் ஹெச்ஐ சமம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப்ஹெச் ரெண்டுத்துக்குமே பொது பக்கமாக, அதனால FH is equal to FH. அப்போ மூணுமே பக்கம் வருதுங்களா? அப்போது தேர்ஃபோர் பக்கம் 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 கொள்கைப்படி முக்கோணம் எஃப்ஜிஹெச் சர்வசமம் முக்கோணம் எஃப்ஹெச்ஐ. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஒன்பதாவதுக்கு ஆன்சர்.